வாங்க.
அக்கா அக்கா அக்கா, மாமா எங்க இருக்கீங்க?
பாரதி, பாரதி.
அக்கா,
பாரதி, பாரதி,
அம்மா தாயே, பாரதி வாழ்க்கையை காப்பாத்துமா.
அக்கா அக்கா அக்கா
பாரதி, பாரதி, பாரதி,
யாரையோ தேடுறாங்க. பாவமா இருக்குக்கா.
பாரதி.
சரவணா, சரவணா,
அக்கா அக்கா அக்கா, இங்க எங்கேயும் இல்லையே.
சரவணா, இந்த கோயில் தானா நல்லா தெரியுமா?
இல்லண்ணா, அம்மா தானே இந்த கோயிலுன்னு சொன்னாங்க. அம்மா, அக்கா இந்த கோயில் தான் வரேன்னு சொன்னாங்களா?
அவ அடிக்கடி இங்கே தாண்டா வருவா.
என்னம்மா அடிக்கடி வர கோயில் தான், அப்புறம் இங்க இல்லைன்னா வேற எங்க போயிருப்பாங்க?
தெரியலையேப்பா.
சரவணா,
கதிர்
ஏய் சரவணா, பாரதி எங்க?
கதிர், பாரதியை
பாரதி எங்க? பாரதி எங்க?
இங்க இல்ல,
காணும்டா. இந்த கோயிலுக்கு தான் வழக்கமா வருவாங்களா, ஆனா இங்க இல்லடா.
அவ எப்பவுமே இங்கே தான் வருவா தம்பி.
இல்ல, சந்தோஷுடைய காரையும் காணோம். அப்படின்னா என்ன, ஒருவேளை வேற எங்கேயாவது போயிருப்பாங்களா ரெண்டு பேரும்?
ஐயோ
தெரியல.
தெரியலையே.
என்னடா இது, என்ன பண்றது?
சாமி, எங்க அக்காவும் மாமாவும் வந்தாங்க, நீங்க பாத்தீங்களா?
சாமி, இல்ல பாக்கல.
மாமா,
மாப்பிள்ள, பாரதி சந்தோஷங்க.
மாமா, அவங்க ரெண்டு பேரும் இங்க வரல.
வரலையா? ஏமா கோகிலாமா, பாரதி சந்தோஷ சந்திக்கிறத எந்த கோயில்னு சொன்னாளா?
கோயில் தான் சொன்னா, எந்த கோயில்னு சொல்லலையே.
பெரியப்பா, வழக்கமா அண்ணியும் அம்மாவும் இந்த கோயிலுக்கு தான் வருவாங்க.
பின்ன எங்கப்பா போயிருப்பாங்க? தேடினீங்களாப்பா?
நல்லா தேடி பார்த்துட்டோம் சார். இந்த ஏரியா ஃபுல்லாவே தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே இல்ல அவங்க.
எங்கடா போயிருப்பாங்க இங்க வந்தவங்க?
சார், ஒரே குழப்பமா இருக்கு, ஒண்ணுமே புரியல.
சார், யாரையாவது தேடுறீங்களா?
ஆமாமா.
சிவப்பு கட்டம் போட்டு சட்டை போட்டுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்தாரே, அவருங்களா?
ஆமாமா, அவரே தான். எங்க பாத்தீங்க?
சொல்லுங்கம்மா, நீங்க பாத்தீங்களா? அது என் மகளும் மருமகனும் தாம்மா.
அம்மா, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம்மா, பிரச்சனை தான். ஏன் அப்படி கேக்குறீங்க?
ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு அந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
ஐயோ!
அவர் கத்தி அழுதுகிட்டு இருந்தாருமா. நீ செத்துட்டா நான் செத்துருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாங்க, அந்த பொண்ணு விஷம் குடிச்ச மாதிரி தான் இருந்தது.
ஐயோ, டேய் என்னடா இது?
என்னெல்லாம சொல்றாங்களேடா.
வாந்தி வேற எடுத்துச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காரு. நாங்க தான் வண்டியில ஏத்தி விட்டோம்.
ஐயோ கடவுளே, என்ன சொல்றீங்கம்மா, என்ன சொல்றீங்க?
அம்மா,
நான் ஏற்கனவே ஒரு குழந்தைய பறி கொடுத்துட்டு நிக்கிறேனே. கடவுளே, இது உனக்கே நல்லா இருக்கா?
என்னடா இப்ப என்னடா பண்றது? என்னலாம சொல்றாங்க?
எனக்கு ஒண்ணும் புரியலையே.
போச்சு, எல்லாம் போச்சு. ஐயோ
அம்மா, அழாதீங்கம்மா, பாரதி அக்காக்கு எதுவும் ஆகாதும்மா.
எல்லாம் போச்சுடா, எல்லாம்
அம்மா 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 அம்மா, நீங்க பயப்படாதீங்க. நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே நடந்திருக்காது.
நான் என்ன பண்ணுவேன்?
டேய் ராஜேஷ், நீ வண்டி எடு, உடனே எடு. நம்ம டிலே பண்ண வேண்டாம். இங்க பக்கத்துல ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருப்பாங்க, உடனே போய் பார்க்கலாம். நீ வண்டி எடுப்பா.
சரவணா, நீ ஆட்டோவுல அம்மாவை ஏத்திக்கிட்டு வந்துரு. நீ வாடா.
சரிங்க,
வந்துருக்குப்பா.
ராஜேஷ், கொஞ்சம் சீக்கிரமா போயேன். அங்க நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியலையே.
Bharathi, Bharathi,
என்னாச்சு?
ஒய்ஃப் சூசைட் அட்டம் பண்ணிட்டா.
இருங்க இருங்க.
பாரதி, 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 பாரதி.
நீங்க சந்தோஷ் தானே?
டாக்டர், டாக்டர் சந்தோஷ், நான் பாரதி என் ஒய்ஃப் என்ன என்ன பண்ணுறது?
அமைதியா இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
சாப்பிட்டா போல இருக்கு.
ஒன்றும் பயப்படாதீங்க, உள்ள கொண்டு போங்க.
பாரதி
சந்தோஷ், அவங்க என்ன பாய்சன் சாப்பிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியல தெரியல, அவ என்ன பாய்சன் சாப்பிட்டாலும் தெரியல. அவளை எப்படியே காப்பாத்து டாக்டர் ப்ளீஸ்.
ஓகே ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
உங்க காலை வந்து கேட்குறேன் please doctor.
உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. I'll take care of her immediately. Okay, நீங்க எங்கே இருங்க, நான் பாக்குறேன்.
அப்பா அப்பா அப்பா, பாரதி பாய்சன் சாப்பிட்டாப்பா.
ஐயோ,
ஹாஸ்பிட்டல் இருக்க பயமா இருக்குப்பா.
பயப்படாத கண்ணா, பயப்படாத. ஆண்டவர் இருக்கிறான், ஒன்னும் ஆகாது. நானும் பத்திரிகை கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு தான் வந்துகிட்டு இருக்கோம். பாரதி இப்ப எப்படி இருக்கா?
மயக்கம் மயக்கம் போயிட்டாப்பா. டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்கப்பா. அப்பா அப்பா, என்ன மன்னிச்சிட்டா நினைச்சப்ப என்னப்பா அவன் ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அவன்?
அழாத அழாத கண்ணா, ஒன்னாகாது, தைரியமா இரு. நாங்க இப்ப வந்துகிட்டே இருக்கோம்.
வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா.
டேய் சீக்கிரம் போயேன் ப்ளீஸ்.
பாரதி, பாரதி செல்லம், சந்தோஷ் கிட்ட என்னடா சொன்ன?
சித்தி, நான் சந்தோஷ் பேசுறேன் சித்தி.
சந்தோஷ், பாரதி, பாரதி செல்லம் ஏதோ சொன்னாலா?
பாரதி
பாரதி, பாரதி என்னடா சொல்லு?
பாரதி பாய்சன் சாப்பிட்டா சித்தி, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன்.
பாரதி!
ஐயோ பாரதி செல்லம், எல்லாத்தையும் சொல்லிட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டியா பாரதி செல்லம்? ஐயோ கடவுளே, அவசரப்பட்டுட்டியடா. ஹலோ ஹலோ, அடி பாவி, நீ நல்லா இருப்பியாடி? போதுமாடி, என் புள்ளைய விஷம் குடிக்க வச்சுட்டல்ல, இப்ப சந்தோஷமா உனக்கு?
என்ன சொல்றீங்க?
எப்படியோ கொன்னுட்டல்ல, என் பாரதிய கொன்னுட்டல்ல பாவி. ஏய், சந்தோஷ் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு அவ விஷத்தை குடிச்சிட்டாடி. இப்ப உனக்கு திருப்தி தானே? இப்ப உனக்கு திருப்தி தானே? ஐயோ, என் புள்ளைய விஷம் குடிக்க வச்சுட்டேடி. ஐயோ.
ஆஹா, பாரதி சூசைடா? பிரமாதமான நியூஸா இருக்கே இது. அப்போ ஒரு விக்கெட்டு அவுட்டு. Thank God.
ஐயோ.
வீட்ல இருந்து ஃபோன் வருது. ஹலோ
தேவி, தேவி செல்லம்.
சித்தி, சித்தி என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க?
கடவுளே, தேவிமா போச்சுடா, எல்லாமே போச்சுடா.
சித்தி ப்ளீஸ், இப்படி அழுதுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஐயோ, சொல்லிட்டு அழறியா? நான் கேட்டுட்டே இருக்கேன்ல.
ஐயோ,
சித்தி அழாத. சித்தி என்னன்னு சொல்ல போறியா இல்லையா? சித்தி இப்ப அழாம கொஞ்சம் சொல்றியா?
போச்சுடா, எல்லாமே போச்சு.
என்ன என்ன நடந்துச்சு சொல்லு.
இடி விழுந்துருச்சுடா, இடி விழுந்துருச்சு.
சித்தி என்ன உளர்ற? அப்பா எங்க? அப்பா ஓகே இல்ல? அப்பா ஒண்ணும் இல்லல? சித்தி நான் உனக்கு கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு. ஐயோ அண்டவா ப்ளீஸ் சித்தி பதில் சொல்லு.
தேவிமா, தேவிமா, நம்ம பாரதி விஷம் குடிச்சிட்டாடா.
இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காளாம். சந்தோஷ் போன் பண்ணி அழறான்டா.
பாரதி, என்ன சித்தி? எப்போ?
பாரதி என்ன மன்னிச்சிட்டான்னு சந்தோஷ் சந்தோஷமா சொல்லிட்டு போனான்டா. இப்ப சந்தோஷ் என்ன பண்ணுவான்னு தெரியலையே. ஐயோ கடவுளே கடவுளே.
சித்தி, சித்தி அழாத. சித்தி, பாரதி பாரதி எப்படி இருக்கா?
தெரியலடா, எனக்கு தெரியல. கடவுளே, பாரதிக்கு ஒன்னும் கூடாது. அவளுக்கு ஒண்ணுனா இந்த குடும்பம் தாங்காது தேவிமா. அவளுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது தேவிமா, ஒண்ணும் ஆகக்கூடாது. பாரதி நம்ம குடும்பத்தை வாழ வச்சவடா. ஐயோ.
இல்ல இல்ல சித்தி, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது. நான் இப்போ உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். நீ அங்க வந்துரு.
சரி
கவலைப்படாத சித்தி, நீ வா அங்க. அழாதேன்னு சொல்றேன்ல, ஒண்ணும் இருக்காது. நான் வரேன்.
சரி. ஐயோ கடவுளே.
அத்த, பாரதி
பாரதி,
விஷம் குடிச்சிட்டாளாம் அத்த.
என்னம்மா சொல்ற? பாரதி விஷம் குடிச்சிட்டாளா?
ஒண்ணுமே புரியல அத்த. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்களா? அவ எதுக்கு இப்படி எல்லாம் ஒரு முடிவு
பாரதி எப்படி இருக்கா? ஒன்னும் பயம் இல்லையே?
தெரியலையே அத்த. ஒருவேளை இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சுதான் போனார் போல இருக்கு. என்ன மனுஷன் இவர், சொல்லாம கொல்லாம என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. அத்த, நீங்க நீங்க குழந்தைய பாத்துக்கங்களேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
பயப்படாதம்மா, பாரதிக்கு ஒன்னும் ஆகாது.
ம்.
தேவிமா, உன்னால கார் ஓட்ட முடியுமா? இல்லைன்னா ஆட்டோல போயேன்.
இல்ல அத்த, நான் பார்த்து ஓட்டிக்கிறேன். ரொம்ப தைரியமான எல்லாருக்கும் புத்தி சொல்லிட்டேன். முட்டாள். நான் வரேன் அத்தை.
தேவிமா, தேவிமா போயிட்டு ஃபோன் பண்ணுமா.
கண்டிப்பா அத்தை, நீங்க பாத்துக்கங்க, நான் வரேன்.
பார்த்து போமா, எதுவும் ஆகாது, பயப்படாத பயப்படாத.
ஆ.
இங்க பாருடி, என் பாரதி செல்லத்துக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்.
ஏ இரு இரு இரு, கூல் டவுன். என்னடி என்னாச்சு என்னாச்சு, எதுக்கு அழற?
வழிய விடியா,
ஏய் என்னாச்சுன்னு தானே கேட்குறேன். பாரதிக்கு என்னடி ஆச்சு? பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே.
வழிய விடுன்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதை போயிடு. இங்க பாரியா, நீ திருந்தினது உண்மைனா நான் வரதுக்குள்ள அவளை கொன்னுடு.
கொன்னுடா? என்னடி நீ பண்ணி வச்சது தின்னுடுன்னு சொல்லிட்டு போற மாதிரி அவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டு போற? என்ன தாண்டி நடக்குது இந்த வீட்டில்?
சந்தோஷ்,
அப்பா அப்பா, அவன்
சந்தோஷ், என்ன என்னடா அண்டியா அழாதடா, நான் தான் வந்துட்டேனே. ஒன்னாகாதுடா, ஒன்னாகாது.
ஏய் சந்தோஷ், அழாதடா. பாரதி என்ன சொன்னா? கடைசியா பாரதி என்ன சொல்லிட்டுடா மயக்கமானா?
அவ அவ நான் உனக்கு சரியான மனைவி இல்லை, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன். என்னமோ சொன்ன எனக்கு புரியல. எனக்கு பேசும்போது அவளுக்கு ஏதோ தலை சுத்துற மாதிரி தான் இருக்கு. திடீர்னு வாந்தி எடுத்து மயக்கமா. நாங்க ஏற்கனவே அவருக்கு தப்பான முடிவெடுத்து அதே மாதிரி பண்ணிட்டோம். எனக்கு பயமா இருக்குப்பா.
பாரதி, பாரதி, ஐயோ பாவி மகளே, என்னடி பண்ண? ஐயோ என் தலையில கல்ல தூக்கி போட்டாளே.
என்ன
அம்மா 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 வேணாம்மா.
விடுங்க மாப்பிள்ள, நான் என் பொண்ணை பார்க்கணும்.
அம்மா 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 அம்மா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா.
அம்மா அம்மா வேணாம்மா, சொன்ன கேளுங்கம்மா.
பொறுமையா இருங்க.
அம்மா
சந்தோஷ், என்னாச்சு? பாரதிக்கு என்னாச்சு?
மாப்பிள்ள, ஐயோ இல்ல இல்ல
என்ன சாப்பிட்டான்னு தெரியல. அது இருங்க இருங்க, இப்ப நான் கேட்கறேன்,
டாக்டர் தான் சொல்லு.
இல்ல, என்னாச்சு சொல்லுங்க.
இருங்க. தயவு செய்து சொல்ல கொஞ்சம் கேளுங்களேன். வீட்டுல ஏதாவது பூச்சி மருந்து இல்ல மாத்திரை ஏதாவது ரூம்ல இருந்துச்சா நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ஐயோ நம்ம வீட்டுல எதுவும் இல்ல மாப்பிள்ள, என்னத்த பண்ணி தொலைச்சா தெரியலையே. அடி பாவி, அடி பாவி, எல்லாரும் என்ன உபத்திரா விட்டு போனா நான் என்ன பண்ணுவேன்?
ஒன்னும் ஆகாது, நீங்க
அம்மா பாரதி, நான் பார்க்கணும், என் பொண்ணை நான் பார்க்கணும்.
இருங்க.
ஐயோ
அம்மா அழாதீங்கம்மா, அக்காவுக்கு ஒன்றும் ஆகாதும்மா. சொன்னா கேளுங்கம்மா.
எல்லாருக்கும் தைரியம் சொல்லுவா, இவ இப்படி பண்ணிட்டாளே சரவணா.
ஏய், என்னடா என்ன ஆச்சு?
என்ன தெரியல,
என்னப்பா?
பண்ணிட்டேன்.
ஐயோ அப்பா, டாக்டர் கேட்டீங்களா? என்ன சொன்னாரு?
ஒன்னும் சொல்லலம்மா, உள்ள இருக்காரு, வந்தாதான் தெரியும்.
நர்ஸ், பாரதி, பாரதி எங்க இருக்கு?
அதுவும் அங்க எல்லாரும் கும்பலா நிக்கிறாங்களே, போங்க.
மாமா, சந்தோஷ், பாரதி, பாரதிக்கு என்னடாச்சு சொல்லுடா, வாய் மூடிட்டு இருக்க. தேவிமா, பாரதி எப்படி இருக்கா? அவளுக்கு ஒண்ணும் ஆகல? ஒண்ணும் ஆகாது.
ஒன்னும் இல்ல சித்தி, அழாதீங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
அழாதீங்கம்மா.
பாரதி அவசரப்பட்டுட்டாங்க. அவசரப்பட்டு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாங்க.
என்னையும் மல்லிகாவையும் வாழ வைக்கிறதுக்காக தான் அண்ணி இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்காங்க.
இல்லடா இல்லடா, பாரதி ஒரு தப்பு பண்ணல. நான் தான் எல்லா தப்புக்கும் அதான் காரணம். ஐயோ, எல்லாத்துக்கும் நானா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.